வீட்ல இருக்க தண்ணி டேங்கினால் கூட வாழ்க்கையே மாறிடும் தெரியுமா? திசை சரியில்லைன்னா உடனே இந்த செடியை வைங்க. வீட்ல இருக்க தண்ணி டேங்க் நம்ம வாழ்க்கையையே மாற்றும் சக்தி கொண்டதுன்னு தெரியுமா? பல பேரு எவ்வளவு உழைக்கிறாங்க, ஆனா பணம் நிலைக்காம போகுது. வீட்ல அடிக்கடி டென்ஷன், வேலையில தடைகள் அப்படின்னு சந்திக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வீட்ல தண்ணீர் டேங்க் இருக்கிற திசை சரியில்லாம இருக்கலாம். அதனாலதான் வாஸ்து நிபுணர்கள் டேங்க் திசை தவறினா உடனே இந்த ஒரு செடியை வைங்க, வாழ்க்கையில நல்ல மாற்றம் தெரியும்னு சொல்றாங்க. தண்ணீர் என்பது செல்வத்தின் ஆதாரம்னு பெயர். தண்ணீர் நல்ல இடத்துல இருந்தா வீட்டுக்குள்ள நல்ல சக்தி அதிகரிக்கும். அதனாலதான் வடக்கு வடகிழக்கு திசைகள் தண்ணீருக்கு பொருத்தமான இடங்களா சொல்லப்படுது. இந்த திசைகள்ல டேங்க் இருந்தா பணவரவு, வேலை வாய்ப்பு, குடும்ப அமைதி எல்லாமே மெதுவா மேம்படும். அதே நேரத்துல தெற்கு மற்றும் தென்மேற்கு திசைகள்ல டேங்க் இருந்தா கவனம் தேவை. இந்த பக்கம் தண்ணீர் இருந்தா பணச்சிக்கல், கடன் பிரச்சனை, மன அழுத்தம், உடல்நல குறைவு போன்றவை அதிகரிக்கும் என வாஸ்து நம்பிக்கை சொல்றது. சில பேருக்கு தெரியாம இதுதான் வாழ்க்கையிலே தடையா மாறி கிடக்குது. இப்போ பல வீடுகள்ல டேங்க் மேல்தளத்துலதான் வைக்கிறாங்க. மேல்தளத்துல வைப்பது தவறில்ல, ஆனா வீட்டோட மைய பகுதி மேல டேங்க் இருந்தா நல்லதில்ல. வீட்டோட நடுப்பகுதி பிரம்மஸ்தானம்னு சொல்லப்படும். அங்க கனமான டேங்க் இருந்தா மனக்குழப்பம், முடிவெடுக்க முடியாத நிலை, வேலை தடைகள் வர வாய்ப்புண்டு. டேங்க் இருக்கிற இடம் மட்டும் முக்கியம் இல்ல, அதன் சுத்தமும் ரொம்ப முக்கியம். டேங்க் பாசி பிடிச்சிருந்தா, குப்பை சேர்ந்திருந்தா, தண்ணீர் மாசா இருந்தா அது வீட்டுக்குள்ள நெகட்டிவ் சக்தியை அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. அதனால மாதம் ஒரு முறை டேங்க் சுத்தம் பண்ணுவது நல்ல பழக்கம். சில வீடுகள்ல டேங்க் லீக் ஆகி தண்ணீர் வீணா போயிட்டே இருக்கும். இது சாதாரண விஷயம் மாதிரி தோணினாலும் வாஸ்து ரீதியா பார்த்தா பணம் வெளியேறதுக்கான அடையாளம்னு சொல்லுவாங்க. அதனால லீக் இருந்தா உடனே சரி பண்ணணும். மேலும் டேங்க் உடைஞ்சு பழுதா இருந்தா அதை மாற்றுவது அவசியம். இப்போ டேங்க் தவறான இடத்துல இருந்தா, மாற்ற முடியாத நிலை இருந்தா கவலை வேண்டாம். டேங்க் அருகில் துளசி செடி வைப்பது, வாரம் ஒரு முறை உப்பு கலந்த தண்ணீரால் சுத்தம் செய்வது, செம்பு பாத்திரம் வைத்து தண்ணீர் வைப்பது போன்ற வழிகளால் நெகட்டிவ் சக்தி குறையும் என்று நம்பப்படுகிறது. சுருக்கமா சொன்னா வீட்ல தண்ணீர் டேங்க் சரியான இடத்துல சுத்தமா இருந்தா வாழ்க்கையில வளர்ச்சியும் அமைதியும் தானாக வரும்.